அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, this is Sophia. ஒரு சூப்பர் டேஸ்டியான கிரேவி பார்க்கலாமா? அதுக்கு அவரைக்காவும் கிழங்கும் எடுத்திருக்கேன். அவரைக்காய் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கினோடனே இப்போ எடுத்து வச்சிருந்த தக்காளியை இதில் சேர்த்திட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதங்கின உடனே இப்போ மசாலாஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திட்டு ஒரு 1 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். அவரைக்காவும் கிழங்கும் இதில் சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கான சால்ட்டையும் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 to 2 minutes அப்படியே இருக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கான தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கான தண்ணியும் தேவையான தண்ணியும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு மல்லித்தழை கடைசியாக சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தவுடனே கடைசியாக ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுறலாம். இருக்கட்டும். இப்போ விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு ரொம்ப டேஸ்டியான அவரைக்காய் கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான்வெஜ் கிரேவி எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். வெஜிடேரியன்ஸ்க்கு இந்த கிரேவி ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங். பாய்.